ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தஞ்சு அதனுடைய ரெண்டாவது பகுதி, தேவனுடைய பலவீனம் எனப்படுவது மனுஷருடைய பலத்திலும் அதிக பலமாய் இருக்கிறது. தேவன் ஏன் தன்னுடைய பலத்தை காட்டவில்லை? அவர் பலவீனப்பட்டு விட்டாரோ? ஆண்டவருக்கு வல்லமை இல்லாமல் போயிடுச்சா? சாமானிய மனுஷன் கேட்பான், ஒரு சாமானிய உலகத்தான் கேட்பான், உனக்கு கட கடவுளே உனக்கு சக்தி இல்லையா, ஏன் இதை செய்யலை, அல்லது ஏன் இதை நீர் நடக்க விடாமல் தடுக்கலை அப்படின்னு ஒரு சாமானிய ஒரு உலகத்தான் கடவுளை பற்றி கேட்குறத நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம். அது மாதிரி கடவுளுக்கு சக்தி இல்லையா, அவர் ஏன் இதை செய்யாமல் விட்டுட்டாரு, இதை ஏன் நடக்க நடப்பதை அவர் தடுக்கலை என்கிற எண்ணங்கள் எழும்பலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை குறித்து தான் இந்த வசனம் சொல்கிறது. தேவனுடைய பலவீனம் எனப்படுவது மனுஷருடைய பலத்திலும் அதிக பலமாக இருக்கிறது. மனிதனுடைய சக்திக்கு அப்பாற்பட்ட ஒன்றுதான் கடவுளுக்கு சக்தி இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமை. அது மனித மனித சக்தியை விட மேலானது என்று இந்த Bible சொல்லுகிறது. ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு நாளை வாசிக்கிறேன். அவர் பலவீனத்தினாலே சிலுவையில் அறையப்பட்டார் என்று ஒரு காரியத்தை இந்த வசனம் சொல்கிறது. ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு நாலு. ஏனெனில் அவர் பலவீனத்தால் சிலிய சிலுவையில் அறையப்பட்டிருந்தும் தேவனுடைய வல்லமையினால் பிழைத்திருக்கிறார். அப்படி நாங்களும் அவருக்குள் பலவீனராயிருந்தும் உங்களிடமாய் விளங்கிய தேவனுடைய வல்லமையினாலே அவருடனே கூட பிழைத்திருப்போம். அவர் தன்னைத்தானே பலவீனமாக்கி கொண்டார். சிலுவையில அவர் ஒரு முழு பலத்தோடு இருந்திருந்தா அவரை சிலுவையில அறைஞ்சிருக்க முடியாது. சிலுவை தாங்கி இருக்காது, ஆணியெல்லாம் பிச்சுட்டு வந்திருக்கும், ஆணிலாம் இறங்கி இருக்காது, சிலுவையே உடஞ்சி விழுந்திருக்கும். அவர் உயிரை அவரே விட்டார், அவரே எடுத்துக்கிட்டார். எந்த காயமும் ஏற்பட்டிருக்காது சார். வாறு நாள் அடிச்சாங்கன்னா முப்பத்தி ஒன்பது தடவை எந்த காயமும் ஏற்பட்டிருக்காது. அவரை ஈட்டியினால விழாவில் குத்துனாங்கல்ல, ஈட்டி இறங்கி இருக்காது. அவர் முழு பலத்தோட, தன்னுடைய முழு பலத்தோட, தெய்வ பலத்தோட இயேசுநாதர் இருந்திருந்தா அவர் தன்னைத்தானே பலவீனப்படுத்தி கொண்டார். அதனால வாயை திறந்து பேசல, அவர் வாய் திறவாமல் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி பல சந்தர்ப்பங்கள் இருக்கு. தன்னைத்தானே அவர் பலவீனப்படுத்தி கொண்டார். நான் தான் அப்படின்னு பின்னிட்டு கீழே விழுந்துட்டாங்களே, யா கைது பண்ண வந்தாங்க, யாரை தேடுறீங்கன்னு கேட்டார். இயேசுவை தேடுறோன்னாங்க. நான் தான் அப்படின்னாரு. அந்த நான் தான்ற ஒரு வார்த்தைக்கே அவங்க ஆண்டவருடைய வல்லமை அவங்கள போய் தாக்கி அவங்க பின்ன விழு கீழே பின்னால் விழுந்துட்டாங்க. அதனால தான் அவர் வாயை திறக்கலை. அவர் வாயை திறக்க திறக்க வல்லமை ரிலீஸ் ஆகும்.
ஆண்டவருடைய வல்லமை வெளியே வந்து அவரை யாராலையும் கைதும் செய்ய முடியாது, அவரை தண்டிக்கவும் முடியாது. அப்போ சிலுவையில் பலியாக முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுரும். அவர் சிலுவையில் பலியானாதான் மனுக்குலத்தை மீட்க முடியும், மனுக்குலத்துக்கு ஒரு நித்திய ஜீவனை கொடுக்க முடியும், பாவ மன்னிப்பை உண்டாக்க முடியும். அதனால புதிய உடன்படிக்கையை நிறுவ முடியும். அவர் ரத்தம் சிந்தப்பட்டாதான் புதிய உடன்படிக்கை நிறுவப்பட முடியும். அதனால தன்னைத்தானே அவர் வெறுமையாக்கி, எப்படி தேவன் தேவனுக்கு சமமாய் இருந்தவர், தேவனுடைய வார்த்தை தன்னைத்தானே வெறுமையாக்கி மனிதனானாரோ, அதுபோல் அவர் மனிதனான பிறகும் தன்னைத்தானே பலவீனப்படுத்தி சிலுவையிலே அவர் ஒப்பு கொடுத்தார். அவரை குழந்தையா இருக்கிறார், ரெண்டு வயசு குழந்தையா இருக்கிறாரு. ஏரோது ராஜா அவரை கொல்வதற்கு சதித்திட்டம் தீட்டுறான். தேவன் வந்து யோசேப்புக்கு ஒரு வழிநடத்துதலை கொடுக்கிறாரு. எகிப்துல கொண்டு போய் குழந்தையை வைத்துக்கொள், எகிப்து நாட்டுக்கு போய் அங்கே போய் குழந்தையை வைத்துக்கொள் என்று ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். அது ஒரு விதத்துல பலவீனம் தானே. அதாவது ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை கண்டு ஒதுங்கி கொள்வது பலவீனம் போல காட்சி அளிக்கும். அது பலவீனம் என்று நான் சொல்ல மாட்டேன். சில நேரத்தில் பதுங்குவதும் மறைவதும் ஒளிவதும் கூட ஞானமான செயல்தான். ஆனா பார்க்கறதுக்கு எப்படி தெரியும்னா பலவீனமா தெரியும், ரொம்ப பலவீனமா தெரியும் பார்க்கறதுக்கு. அவரு பலத்தோட இருந்திருந்தார்னா யாரும் அவரை கொல்ல முடியாது. அவரை யாரும் கொல்ல முடியாது. அவர் தேவன், மனித வடிவத்திலே வந்த தேவன். அவரை கொண்டு அவர் உயிரை விட்டாதான் உண்டு. உயிரை விட்டாரு, திரும்ப எடுத்தார். ஆனாலும் அவரை எகிப்துக்கு கொண்டு போகும்படி தேவன் யோசேப்பை வழி நடத்தினார். நாசரத்தில் அவரை மலையிலிருந்து கீழே தள்ளிவிட முயற்சித்தார்கள், கல்லெறிய முயற்சித்தார்கள். இன்னொரு இடத்துல தான் க மலையிலிருந்து கீழே தள்ள முயற்சித்தார்கள். நாசரத்தில் கல்லெறிய முயற்சித்தார்கள். மறைந்து போனார் என்று போடப்பட்டிருக்கிறது. அவர் நின்றுக்கலாமே, எரிங்கடா பார்க்கலாம்னா ஒரு கல் கூட அவரை ஒன்றும் செய்யாது. அவர் மேலே கல் வந்து பூ விழுற மாதிரி தான் விழும். ஏன்னா அவருக்குள்ள தேவ பலன் இருக்கிறது. அவர் தேவ தேவன், மனித மனித வடிவத்தில் இருக்கிற தேவன். தன்னை பலவீனப்படுத்திக்கிட்டார். தன்னை பலவீனப்படுத்தி அவர் இவைகளுக்கெல்லாம் கடந்து சென்றார். இந்த அனுபவத்தை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார். அவரை பிரதான ஆசிரியன் கன்னத்தில் வேலைக்காரன், பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரன் கன்னத்தில் அரைஞ்சான். அவர் பலத்தோடு பல பலத்தோடு இருந்தால் அவன் கை உடஞ்சி போயிருக்கும். கன்னத்தில் அரைஞ்சவனுடைய கையை உடஞ்சி நூறு அவன் எரிஞ்சு போயிருக்கும். ஆனால் தன்னை பலவீனப்படுத்தி கொண்டார். முள் முடிய தலையில் சூட்டினாங்க, முள் முடிய உடஞ்சி சுக்கு நூறாக போயிருக்கும் அவர் பலத்தோடு இருந்திருந்தார். ஆனால் தன்னை பலவீனப்படுத்தி கொண்டார். அதனால ஆண்டவருடைய பலவீனம் என்று நாம் நினைப்பது, தோன்றுவது, காட்சி அளிப்பது தேவனுடைய மனித சக்திக்கு அது மிஞ்சியது என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அந்த மாதிரி பல சந்தர்ப்பங்களை நாம் பார்க்கிறோம். கடல் மேல நடந்து வந்தார், அது தேவனுடைய பலன். காற்றையும் கடலையும் அதட்டினார், அது தேவனுடைய பலன். ஆனா மறுபடியும் படகுல உட்கார்ந்து தானே வந்தார். தன்னை பலவீனப்படுத்தி கொண்டு, ஒரு சாதாரண மனிதனை போல தன்னை பலவீனப்படுத்திக்கிட்டு, தன்னை சுருக்கி கொண்டு படகுல உட்கார்ந்து தான், படகுல ஏறி படகுல உட்கார்ந்து தான் கரைக்கு போனார். அவருக்கு அவ்வளோ பலம் இருக்கு, அப்படி என்ன அப்படின்னு பறந்தே போகலாம் அவர். ஆனால் அதை அவர் செய்யலையே. ஏனென்றால் அது மனித சக்திக்கு மிஞ்சிய ஒரு காரியம். அது மாதிரி ஆண்டவர் சில நேரங்களில் அவருக்கு வல்லமை இல்லையா? அவன் கேட்டான், கிதியோன் கேட்டான், ஆண்டவருடைய அற்புதங்கள்லாம் எங்க? ஆண்டவர் எங்க கூட இருந்தாருன்னா ஏன் இப்படிலாம் நடக்குது? ஆண்டவருக்கு வல்லமை இல்லையோ, ஆண்டவர் பலவீனப்பட்டு விட்டாரோ என்பது போல காட்சி தோன்றுவது போல, காட்சி அளிப்பது போல சூழ்நிலைகள் வரதான் செய்யும் வாழ்க்கையில. ஆனா அது நம்முடைய சக்தியை மிஞ்சிய சக்தி. யானை படுத்தாலும் குதிரை மட்டம்னு ஒரு பழமொழி உண்டு. யோ யானை படுத்தா கூட குதிரையை விட உயரமாக தான் இருக்குமா. தேவனுடைய பலவீனம் என்பது மனித பலத்திலும் அதிகமாக இருக்கிறது. தேவன் பலவீனப்பட்டு விட்டாரோ, தன்னை பலவீனப்படுத்தி கொண்டாரோன்னு நினைக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த சூழ்நிலைகளையும் மனித பலம் ஒரு நாளும் மேற்கொள்ளாது. தேவன் தான் மேற்கொள்வார், தேவ பிள்ளைகள் தான் மேற்கொள்வார்கள். ஆமென்.